நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserialreviews for Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்லை காளான் மந்திரவாதியை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம், நேற்று போட்ட எபிசோடோட சில கமெண்ட்ஸ் தான் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட துர்கா கத்தியோட போயிட்டு நம்மளோட காளான் மந்திரவாதி கிட்டே போய் நின்னதும் சில விஷயங்கள்லாம் அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. ஊருக்கு ஒரு காளி இவ 18 ஊருக்கு ஒரு மாதிரி எதுக்காக வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட காளான் மந்திரவாதி கிட்ட நம்மளோட துர்கா கேட்கும்போது அவருக்கு எதுவும் தெரியல அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தெரியாத இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட துர்கா அவங்க கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த கத்தியை நீங்கள் பெரிய ஐயா கிட்ட கேட்டிங்களா இல்லையா, இல்லைன்னா எனக்கு இந்த கத்தி தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி கேட்கும்போது இல்லை இல்லை நான் தான் எடுத்துகிட்டு வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு காளான் மந்திரவாதி உண்மையை ஒத்துக்கிறாரு. உங்களுக்கும் எங்களுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம், ஏற்கனவே உங்களை பார்த்த மாதிரி இருக்குது, கனவுல நேரில் கனவுல வந்தது நேரில் பார்த்த மாதிரி இருந்தால் தான் அப்படி வாயடிச்சு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட ஆடியன்ஸ் நண்பர்கள் வந்து நிறைய கமெண்ட்ஸ், நல்ல நல்ல கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. ஒரு நண்பர் வந்து நம்மளோட துர்காவை மாசாணியம்மன் கெட்டப்பில் கொண்டு வந்திருக்கிறது சூப்பராக இருக்குது, அப்படியே ஒரிஜினலாக மாசாணியம்மன் இருந்தால் எப்படி இருப்பாங்களோ அப்படி தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பக்கம் இன்னொரு நண்பர் வந்து நம்மளோட ஆவுடையப்பன் தலையனா இல்லை காளான் மந்திரவாதி தலையனா எடுத்துருங்க, இவங்க பண்ணுற அக்க பொறுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.